Raj TV நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்காக இன்னொரு குட்டி கதையோட வந்திருக்கேன், கேட்போமா? ஒரு நகரத்தில் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அதாவது பெரிய பிஸ்னஸ்மேன்னா எந்த அளவுக்குன்னா படிப்பும் இருக்கும், அறிவும் இருக்கும், நல்ல பணமும் இருக்கும், அடுத்து வந்துட்டு எப்படி அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நினைக்கக்கூடிய நல்ல ஒரு சாமர்த்தாலி ஒரு பிஸ்னஸ்மேன். அந்த நகரத்தில் உள்ள எல்லாருமே ரொம்ப பொறாமைப்படக்கூடிய ஒரு தொழிலதிபராக இருந்தாலும் அவர் அவருக்கு ஒரு குறை இருக்குன்னு நினைக்கிறாரு. அந்த குறை என்னன்னா, ஏதாவது ஒரு பெரிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா அவர் அப்போவே எடுக்க மாட்டார். கரெக்டான டைம் வரும்போது நம்ம அந்த முடிவை நம்ம எடுக்கணும். ஏன்னா தோல்வியை கண்டு அவர் பயந்துப்பார். நம்ம தேவையில்லாத ஒரு சில நேரத்தில் சில முடிவுகள் எடுத்துட்டா எங்கே தோல்வியை தழுவிடுவோமோ, இல்லை மற்றவங்க முன்னாடி நம்ம அசிங்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற பயத்தில் சில முக்கியமான முடிவுகள் எப்பொழுதுமே நேரம் கடந்தோ இல்லை கொஞ்சம் தாமதமாக தான் நல்ல டைம் எடுத்து எடுப்பார். ஒரு கட்டத்தில் அவருக்கே வந்துட்டு அது ஒரு பின்னடைவுன்னு தெரிய ஆரம்பிக்குது. ஒரு முனிவரை போய் சந்திக்கிறாரு. அந்த முனிவர்கிட்ட, ஐயா, நான் வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இருந்தும் சில முக்கியமான முடிவுகள் அப்பப்போ எடுக்க முடியறது இல்லை. அது அப்பப்போ எனக்கு மன உளைச்சலை தருது. நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட கேட்குறாராம். அதுக்கு அந்த முனிவர், நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் தம்பி, அந்த கதையில் உனக்கு என்ன புரியுதோ அதுதான் உனக்கான ஒரு விடை அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய கதையில் ஒரு ஏழை விவசாயி, அவங்களுடைய வாழ்வாதாரமே விவசாயம்னு போது இந்த ஒவ்வொரு பருவ காலம் வரும்போது அவங்க வயலை உழுது விதை வந்துட்டு விதைப்பாங்க. ஆனால் இந்த ஏழை விவசாயி ஒரு சோம்பேறி விவசாயி. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒவ்வொரு பருவ காலத்துலேயும் இப்போ விதைக்கலாமா அப்படின்ட்டு வயலை பார்ப்பார். இல்லை அதிகமாக வந்துட்டு மழை வர்ற மாதிரி தெரியல, மண் இன்னும் பக்குவப்படலை, நம்ம இன்னும் கொஞ்ச நாள் கழித்து விதைக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவார். நல்லா மழை பயங்கரமாக அடிக்கும்போது அப்போவும் விதைக்கிறதை எப்படி தள்ளி போடுவார்னா, விதைகள் எல்லாத்தையும் இந்த மழை அடிச்சுட்டு போகும் அப்படின்னு தள்ளி போடுவார். மழையெல்லாம் ஓஞ்சதுக்கப்புறம் அப்போ போய் உழுதுருக்கு ட்ரை பண்ணுவார். அப்போ பார்த்தா அந்த மண்ணெல்லாம் பக்குவமே இல்லாமல் நல்லா கனத்து போய், ஏன்னா ஈரப்பதமே இருக்காதுல்ல மழை மழையெல்லாம் அடங்குன உடனே, அப்போது அதை வந்துட்டு உழுதற்கு ரொம்ப கஷ்டப்படுவார். அப்புறம் அவர் என்ன சொல்லுவார்னா, சரி அடுத்த வருஷம் நம்ம வந்துட்டு அடுத்த பருவ காலத்தில் நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த வருஷத்தில் அறுவடையே பண்ண முடியாமல் வீணாக போயிடுறாரு. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த சோம்பேறி விவசாயி இதையே தான் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் அவரோட இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டை சார்ந்த மற்ற விவசாயிகள் எல்லாம் கரெக்டான சமயத்தில் விதை நட்டு பருவ காலத்தில் அறுவடை செய்து நல்ல ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை நிலையை அடையிறாங்க.
இதை எதுக்கு நான் வந்துட்டு இந்த முனிவர் வந்துட்டு இந்த தம்பிக்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு நல்ல சமயத்தில் நம்ம இதை பண்ணணும், இல்லை சில நல்ல முடிவுகள் எடுக்கணும். இது கரெக்டான டைமுக்கு பண்ணுற நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, நான் கரெக்டான டைமுக்கு இதை பண்ணுவேன், கரெக்டான டைமுக்கு அதை அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம வாழ்க்கையில் கரெக்டான டைம்னு எதுவுமே கிடையாதுங்க. இதுதான் உண்மை. கரெக்டான டைம் அப்படின்றது என்ன தெரியுங்களா? அது இப்போ தான். நம்ம ஒவ்வொருத்தரும் தோல்வி அடைஞ்சிருவோன்ற பயத்தில் நம்ம வந்துட்டு சில முடிவுகளை தாமதமாக தள்ளி போடுறதுனாலேயே பல முடிவுகள் ஒருவேளை தப்பாக போகலாம், பல வாய்ப்புகள் தவறி கூட போகலாம். இங்கே தோல்வின்றது எது தெரியுங்களா? நம்ம தயக்கப்படுறது. ஒன்றே ஒன்று நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு பண்ணக்கூடிய வேலையை இப்போவோ பண்ணு, நாளைக்கு பண்ண வேண்டிய வேலையை அதையும் இன்றைக்கே பண்ணு அப்படின்ற பழமொழி தான் வாழ்க்கையில் மேலும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுறதுக்கான ஒரு வழிமுறை. இதை அறிந்த இந்த முனிவர்கிட்ட இருந்து தெரிந்த இந்த ஒரு தொழிலதிபர் இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுறாரு. இவர் எந்த அளவுக்கு தொழிலதிபராக இப்போ இருந்தாரோ அதை விட அடுத்த கட்டத்துக்கு அவர் உயர்ந்து அதிகாரத்தையும் கைப்பற்றி எதை எப்பப்போ பண்ணணுமோ அப்பப்போ பண்ணிடுவார். எந்த ஒரு டஃபஸ்ட் டெசிஷனாக இருந்தாலும் நம்ம ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, நல்ல டைம் அப்படின்றது, கரெக்டான டைம் அப்படின்றது ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் ஒரு சமயத்தில் என்ன கண்டிஷன்ஸ் அவைலபிளாக இருக்கோ, வாய்ப்பு இருக்கோ, அப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அப்போ என்ன கண்டிஷன்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராட்டஜியை நம்ம ஃபாலோ பண்ணணும். கரெக்டான டைமுக்காக வெயிட் பண்ணி வாழ்க்கையையும் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.